Hello friends, Dhanam upcoming எபிசோடுக்காக சூப்பரான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி இருபத்தி ஒன்று டு இருபத்தி நாலு மேன் போட்டிருக்காங்க. நம்ம சூப்பரான செகண்ட் ஹீரோவோட இன்ட்ரோவும் கொடுத்துருக்காங்க. இப்போ தனம் ரொம்ப சோகமாக அப்படியே பார்த்தோம்னா வீட்டில் அந்த துணியெல்லாம் மடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் சாலுமா பார்த்தோன்னா உங்களுக்காக ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர் கொடுக்குறாங்க. அதை விரித்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம மூர்த்தியோட ஃபோட்டோ அழகாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. அதை பார்த்ததுமே ஒரு ஃபோட்டோ அப்படின்னாக்கா அதுக்கு வந்து உருவம் கொடுக்கறதே அந்த கண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணை பார்த்து ரொம்பவே பார்த்தோம் அப்படின்னா தனம் சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அந்த மூர்த்தியோட கண்ணு தான் தானம் பண்ணியிருக்காங்கல்ல. உடனே பார்த்தோம்னா சாலுமா நம்ம அண்ணனோட கண்ணு வந்து தானம் பண்ணியிருக்காங்கல்ல, அது இந்நேரம் யாருக்காவது வந்து அதை அந்த கண்ணை வந்து வச்சிருப்பாங்க இல்லையா, அவங்க பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லையா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா அப்படியே இங்கே ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க ஒரு சின்ன குழந்தை. அந்த குழந்தைக்கு டாக்டர் வந்து கட்டெல்லாம் பிரிச்சுட்டு மெதுவாக கண் திறமா அப்படிங்கிறாங்க. அந்த பாப்பா அப்படியே மெதுவாக கண் திறந்ததுக்கப்புறம் யார் முன்னாடி இருக்காங்க பாருங்க அப்படின்னா நம்ம பிக் பாஸ் சத்யா இருக்கார்ல, அப்படியே செம மாசா இன்ட்ரோ கொடுக்குறாரு. கூடலாம் எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ அவங்கள பார்த்ததுமே யாருன்னு கேட்டதுமே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பா சொல்கிறாங்க. அவங்கள பார்த்தோம் அப்படின்னா சத்யா வந்து நிலா பாப்பா நல்லா இருக்கியாமா அப்படின்னு சொல்லி தூக்கிக்கிறாங்க. சூப்பரான ஒரு ப்ரொமோவாக இருக்குது. ஆக மொத்தத்தில் செகண்ட் ஹீரோவோட இன்ட்ரோவும் கொடுத்துட்டாங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ப்ரொமோ. பார்க்கலாம் அடுத்த ஸ்டோரி எப்படி கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.